பாண்டா குட்டி, அதன் பெயர் மூங்கில், விளையாட்டுத்தனமான துரத்தலின் போது அவரது குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மூங்கில் வீட்டிற்கு செல்லும் வழியைக் கண்டுபிடிக்க லியோ முடிவு செய்தார்.
இருவரும் சேர்ந்து காடு வழியாக ஒரு சாகச பயணத்தை மேற்கொண்டனர். வழியில் அவர்கள் பல்வேறு வன உயிரினங்களை சந்தித்தனர். சிலரடிக்கும் பறவைகள், அரட்டை அடிக்கும் குரங்குகள் மற்றும் அவர்களுக்கு வழிகாட்டும் ஒரு புத்திசாலித்தனமான வயதான ஆமை கூட.
அவர்கள் பயணம் செய்யும்போது, லியோவும் மூங்கிலும் சிறந்த நண்பர்களாக மாறினர். அவர்கள் கதைகளையும் சிரிப்பையும் பகிர்ந்து கொண்டனர், மேலும் லியோ பாண்டாக்களின் வாழ்க்கையைப் பற்றி அறிந்து கொண்டார்.
அதே நேரத்தில் மூங்கில் மனித உலகின் கதைகளைக் கண்டு வியந்தது. அவர்கள் ஆறுகளை கடந்தார்கள், மரங்களில் ஏறினார்கள், திடீர் மழை பொழிவை கூட தைரியமாக எதிர்கொண்டார்கள், எப்போதும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு நாள் மாலை, சூரியன் மறையத் தொடங்கியபோது, அவர்கள் தொலைதூர அழைப்பைக் கேட்டனர். மூங்கில் காதுகள் உறுத்தி, அந்த ஒலியை நோக்கி ஓடத் தொடங்கினான். லியோ நெருக்கமாகப் பின்தொடர்ந்தார்.
விரைவில் அவர்கள் உயர்ந்த மூங்கில் மரங்களின் தோப்புக்கு வந்தனர். அங்கே தோப்புக்கு நடுவே மூங்கில் குடும்பம் தொடர்கிறது.